வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக சென்ற T.R.பாலு உறுதிமொழி எங்கே இருக்கிறது என்பது கூட தெரியாமல் தடுமாறியுள்ளார். மேலும் உறுதிமொழியை முறையாக படிக்க தெரியாமல் உளறி கொட்டிய நிகழ்வானதும் அரங்கேறியுள்ளது.
ஃபர்ஸ்ட் படிக்கணும்.
T.R.பாலு ஆண்டு மேல இருக்குதா?
உள்ள போக தலைவா, ஆட்டோ தலைவா.
இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் T.R.பாலுவை கேலி செய்தும் கிண்டலடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக பல முறை எம்பியாக இருந்துவிட்டு தற்போது உறுதிமொழி எங்கே இருக்கிறது என்பது கூட தெரியாமல் தடுமாறும் லட்சணத்தில் தான் T.R.பாலு இருந்து வருவதாகவும், உறுதிமொழி எங்கே இருக்குன்னே தெரியாத T.R.பாலு நாடாளுமன்றத்தில் நமக்காக எப்படி குரல் கொடுப்பார் என்பதை மக்கள் தான் சிந்திக்க வேண்டும் என்றும், தமிழை வளர்த்ததே தாங்கள் தான் என திமுக மேடைகளில் கூறி வரும் நிலையில் தற்போது பல முறை எம்பியாக இருந்த T.R.பாலுவே தமிழை உச்சரிக்க தெரியாமல் தடுமாறி வருவதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் முதல்வர் ஸ்டாலின் தான் துண்டுச்சீட்டை பார்த்து உளறி கொட்டுகிறார் என்றால் தற்போது ஸ்டாலினை போலவே மற்ற திமுக தலைவர்களும் உளறி வருவதாகவும், அண்மையில் கூட அமைச்சர் தாமோ அன்பரசன் வாழ்த்துக்கள் என்பதை கூட எழுத தெரியாமல் தப்பு தப்பாக எழுதியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆட்சி அதிகாரம் இருக்கும் திமிரில் திமுக அமைச்சர்கள் மாற்றுக் கட்சியினரை மரியாதை குறைவாக பேசி வருவது மட்டுமில்லாமல் வாக்களித்த மக்களை ஒருமையில் திட்டி வருவதும் கவனிக்கத்தக்கது.